அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது தலையில் இரட்டை சுழி உள்ளவர்கள் மட்டும் பார்க்கவும். இந்த வீடியோ பகுதியில் ஒருத்தவங்களோட தலையில் இரட்டை சுழி இருக்குன்னா அதுக்கு அறிவியல் பூர்வமாக என்ன காரணம், அடுத்தது ஜோதிட ரீதியாக அதுக்கு என்ன காரணம், அடுத்தது ஒருத்தவங்களுடைய தலையில் இரட்டை சுழி இருக்குன்னா ஆன்மீகத்தில் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம். சாமுத்திரிக லட்சணத்தின்படி என்ன இருக்குங்கிறத எல்லாத்தையுமே முழுமையாக நம்ம இந்த ஒரு வீடியோ பகுதியில் பார்த்தலாம். உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாகவே தலையில் ரெட்டை சுழி இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஒருத்தருக்கு தலையில் 2 சுழி இருந்துச்சுன்னா உனக்கு 2 கல்யாணம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக கிராமப்புறங்களை சொல்லுவாங்க. இப்போ சிட்டிலையும் இது அதிகமாக சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதுவே குழந்தைங்களுக்கு தலையில் ரெட்டை சுழி இருந்தால் எவ்வளோ குறும்புத்தனம் பண்ணுறான் பாரு, எவ்வளோ வாழுத்தனம் பண்ணுறான் பாரு, ரெட்டை சுழி இருக்கனால தான் இவ்வளோ சேட்டை பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதற்கு சரியான காரணம் இது வரைக்குமே இந்த மாதிரி ரெட்டை சுழி இருந்தால் அவங்க வந்து 2 கல்யாணம் தான் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டா அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனால் தலையில் ரெட்டை சுழி இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள் தொகையும் எடுத்துட்டிங்கன்னா அதில் வெறும் 5% பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான் தலையில் ரெட்டை சுழி இருக்குது. அறிவியல் படி ரெட்டை சுழி யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் அவங்களுடைய மரபணு முக்கிய காரணமாக வகிக்குது. அதாவது அவங்க தாத்தாவோ அல்லது பாட்டிக்கோ அவங்களுடைய முன்னோர்கள் யாருக்காவது இரட்டை சுழி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வரும். யாருக்குமே இல்லாமல் ஒருத்தருக்கு இரட்டை சுழி வர வாய்ப்பே இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஜோதிடத்தின்படி ஒருத்தருக்கு இரட்டை சுழி இருந்தால் அவங்க எந்த மாதிரியான குணநலங்கள் பெற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மனசுல பட்டதை அப்படியே பேசக்கூடிய ஒருத்தவங்களா இருப்பாங்க. அதனால அடுத்தவங்க கஷ்டப்படுவாங்கன்னு கூட யோசிக்க மாட்டாங்க. இவருக்கு எது சரின்னு படுதோ அதை நேரடியாக பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் இரட்டை சுழி உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப பொறுமையானவங்களா இருப்பாங்க. பெருசாக கோவப்பட்டு தாம் தூன்னு கத்திக்கிட்டு எல்லாத்தையும் இழக்க மாட்டாங்க. பொறுமையாக இருந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அங்கீகாரம் கிடைக்கிற அளவுக்கு அவங்க பேசுவாங்க. மற்றும் எல்லார்கிட்டையுமே அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு பிரச்சனை வரும், ஆனால் இவங்க அன்பாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு கஷ்டம்னு வந்தால் முதல்ல ஓடி போய் நிற்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கும். மற்றும் இவங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்கன்னு ஜோதிடம் குறிப்பிடுது.
இரட்டை சுழி உள்ளவங்களை பற்றி சாமுத்திரிக லட்சணத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கு? முதல்ல தலையில் ஒரு பக்கம் அவங்களுக்கு இரட்டை சுழி இருக்குது. இப்போ ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கமும் பெண்ணுக்கு இடது பக்கமும் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணைஞ்சாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கை மிக பெரிய அளவு முன்னேற்றமே கிடைக்கும். ராஜா மாதிரி வாழுவாங்க. வாழ்க்கையில் வெற்றி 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 வெற்றின்னு போயிட்டே இருப்பாங்க. இந்த உலகமே பார்த்து சிறக்கிற அளவுக்கு இவங்களோட வாய்ப்புகள் அமைய ஆரம்பிக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கும் வலது சைடு பெண்ணுக்கும் வலது சைடு, இல்லை ஆணுக்கும் இடது சைடு பெண்ணுக்கும் இடது சைடுனா அவங்களுக்குள்ள அன்பு இருக்கும். ஆனால் பெரிய அளவு அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. பெருசாக புகழும் இந்த மாதிரி அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. வாழ்க்கை போராட்டம் மிக்க ஒன்றாக தான் இருக்குமே. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அதை பெரிய அளவில் போராடி பெறக்கூடிய நிலை இவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணுக்கு வலது சைடு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டை சுழி இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நார்மலாக தான் இருக்குமே. ரொம்ப பெரிய லெவலில் இருக்க மாட்டாங்க, ரொம்ப சாதாரணமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கை ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். இதுவே இடது சைடு அவங்களுக்கு ரெட்டை சுழி இருந்தால் இவங்களோட வாழ்க்கையில் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். அந்த அதிர்ஷ்டம் வர வரைக்கும் சாதாரணமாக இருப்பாங்க. அந்த அதிர்ஷ்டம் வந்த பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு முன்னேற்றத்தையே அடைய ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய வலது சைடு, அதாவது இடது சைடு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப சாதாரணமாக போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதிரியான வலது சைடு அவங்களுக்கு சுழி இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இடது சைடு யாருக்காவது சுழி இருந்தால் அவங்க ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் கொண்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நேரத்தில் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அளவு உயரிய நிலையில் இருப்பாங்க. ஆன்மீகத்தை அவங்க கலக்கும்போதும் அதையும் சாதாரணமாக இருக்க மாட்டாங்க, உயரிய நிலையில் இருப்பாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தான் தலையில் ரெட்டை சுழி இருக்கவங்களை பற்றி இதுவரைக்கும் நம்மளுடைய ஆன்மீகத்திலும் சரி, அறிவியலையும் சரி, ஜோதிடத்திலும் சரி மற்றும் சாமுத்திரிகா லட்சணத்திலையும் குறிப்பிட்ட விஷயங்கள் இவை தான். நன்றி, வணக்கம்.